கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நம் தேவன் நம்மோடு பேசக்கூடிய தேவ வார்த்தையானது அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் 5வது அதிகாரத்தில் 3வது வசனம். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியானவரிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன? இன்று கர்த்தர் உங்களோடு பார்த்துதான் சொல்லுகிறார். சாத்தான் இருதயத்தை நிரப்பினது என்ற அவன் ஒவ்வொரு வகையாக வகை தேடிக்கொண்டு இருக்கும்போது நாம் ஒருபோதும் இடம் கொடுக்காதபடிக்கு இருக்க வேண்டும். ஒவ்வொரு சிலர் இருதயத்தை அவன் வஞ்சனையால் நிரப்பி உள்ளார். சிலர் இருதயம் இருளாகவும் இருக்கிறது, சிலர் நிர்விசாலமாகவும் இருக்கிறார்கள். இன்று காணிக்கை அப்படிங்கின்றதுக்கான முக்கியத்துவம் அறியாது இருக்கிற அநேக மக்கள் உண்டு. காணிக்கை கர்த்தருக்கு நாம் செய்கின்ற நன்றியின் கிருகைகளாக உள்ளது. நன்மை செய்த இயேசுவிற்கு நாம் என்ன செய்கிறோம்? கொஞ்சம் நினைத்து பாருங்கள். நன்மை செய்த இயேசுவுக்கு நாம் நன்றியை செலுத்தும் வண்ணமாக நம்ம காணிக்கை காசை அவர் கரத்தில் விதைக்க வேண்டும். இன்று காணிக்கை காசு என்கின்ற போது சிலர் நிர்விசாலமாக வருகிறோம், காசை போடுகிறோம் போடுகிறோம் என்று இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடாது. நம் மார்க்கு புஸ்தகத்தில் 12வது அதிகாரத்தில் 41வது வசனத்திலிருந்து 44வது வசனம் வரும் வாசிக்கும் போது ஒரு விதவை ஸ்திரீ, கர்த்தர் அநேகர் அங்கு கர்த்தர் முன்பாக காணிக்கை காசு போடுகின்றார்கள். ஆனால் அந்த விதவை ஸ்திரீ இறுதியாக காணிக்கை காசு போட்ட பிறகு கர்த்தர் சொல்லுகிறார், இங்கு அநேகர் போட்டதிலையும் இந்த ஸ்திரீ இருக்கிறவர்களே அதிக உள்ளவர்களாகவும் செல்வாக்காகவும் இருக்கிறது. ஏனென்றால் கர்த்தர் அந்த ஸ்திரியின் இருதயத்தை பார்த்தனால் மாத்திரம்தான் சொல்லுகிறார். அந்த ஸ்திரியை போல கர்த்தருக்கு ஏற்ற காணிக்கை காசு நம்ம என்றும் விதைக்க வேண்டும். அதன் மூலியமாக கர்த்தர் உங்களோடு பேசுகின்றார். அந்த ஸ்திரியை போல மனதை கேட்போம். அந்த ஸ்திரியை போல காணிக்கை காசை விதைத்து கர்த்தருக்கு ஏற்ற மனம் உடையவர்களாக இருக்க வேண்டும். இன்று அவரை பின்பற்றுகிறோம் என்று வார்த்தையால் மாத்திரம் கூறக்கூடாது, செயல்களிலும் நாம் செய்ய வேண்டும். நம் செயல்கள் நிமித்தம் அநேகர் ஆதாயப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் நம்மோடு இன்று உணர்த்தி பேசுகின்றார். இன்று ஒரு ஜெபம் செய்வோம். இயேசுவின் நாமத்திலேயே, இயேசுவே, நாங்கள் இதுவரைக்கும் காணிக்கை காசில் நிர்விசாலமாக உமக்கு ஏற்ற மனம் உள்ளவர்களாக இல்லாதபடிக்கு இருந்த நாட்களுக்கு அநேக நாட்களுக்கும் நாங்கள் மன்னிப்பை கேட்கின்றோம். இதன் முதற்கொண்டு எங்கள் இருதயத்தை நீர் ஆளுகை செய்யும், உம்முடைய ராஜ்யம் ஆளுகை செய்யும்படியாக எங்களை நீங்கள் மாற்றும். உங்கள் மன விருப்பத்துக்கு தகுந்த காணிக்கை காசை நாங்கள் விதைக்கும்படியாக நாங்கள் மன்றாடி உம்மிடத்தில் கெஞ்சுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு இறங்கி எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை நீங்கள் ஆசீர்வதியும். ஆசீர்வதிக்கின்ற தேவன் 2 மடங்காகவும் ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறீர் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அந்த அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு ஜெபிக்கின்றோம். எங்கள் பாவங்களை மன்னித்த தேவனுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.